ராபர்ட் பிக்டன் அப்படிங்கிறவர் வந்து என் கையில் விலங்க மாட்டதுக்கு முயற்சி பண்ணி ஒரு கையில் விலங்க மாட்டிட்டார், இன்னொரு கையில் விலங்க மாட்டாரப்ப நான் தட்டி விட்டேன், அந்த சத்தம் போட்டேன். அவர் ரூமில் என்னை கூட்டு போய் இதை கையை விலங்க மாட்ட முயற்சி பண்ணார். நான் அவரை தகராறு பண்ணி தட்டி விட்டேன். உடனே அவர் கத்தி எடுத்து என்னை வயிற்றுல குத்திட்டார். உடனே நான் என்ன பண்ணேன், அந்த கத்தியை எடுத்து அவர் முகத்தில் குத்திட்டேன். டாக்டர் அதை கேட்டுட்டு அதை ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. ரெக்கார்ட் பண்ண கொஞ்ச நேரத்தில் அதே ஹாஸ்பிட்டலுக்கு அந்த ராபர்ட் பிக்டன் வர்றார். பன்றி பண்ணை, பன்றி வளர்க்கக்கூடிய பண்ணை வச்சுருந்துருக்காங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல தான் அந்த சொசைட்டின்னு ஆரம்பிச்சிது. பெரிய லெவலில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு நடத்திட்டு இருக்கோம். அதில் வந்து இந்த பெண்ணை வந்து காசை திருடுறதுக்கு முயற்சி பண்ணா, அவள் காசு திருடுறதை நான் பார்த்து கையங்களமாக பிடிச்சி அவளை காவல்துறையில் ஒப்படைக்கலான்னு சொல்லிட்டு விலங்கு போட்டேன். அவள் வந்து கத்தி எடுத்து என்னை குத்திட்டா, குத்திட்டா அவளையும் குத்திக்கிட்டா. Picky palace good time society ஓஹோன்னு ஓடுது. எங்கெங்கே இருந்தோ பெண்கள்லாம் வராங்க, ஆண்கள் வராங்க, சந்தோஷமாக இருக்காங்க, குடிக்கிறாங்க, போடுறாங்க, போகிறாங்க, இந்த மாதிரி இருக்குது. அதில் நிறைய பேர் பாலியல் தொழிலாளிகள் பெண்கள் வராங்க. அப்போ வரக்கூடிய ஆண்கள் அவங்க கூட இருக்காங்க, அப்புறம் போயிடுறாங்க, அந்த மாதிரி இருக்குது. அந்த சமயத்தில் அங்கே வேலை செய்கிறவங்களெல்லாம் விசாரிக்கிறாங்க. அப்போ அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, இதை மாதிரி இவரோட காரில் இந்த விஷயத்தை நம்மளுக்கு வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு திட்டத்தோட இவர் ஒரு கேஸ் போட்டு ஜெயிலில் போடுறாங்க. ஜெயிலில் இவர் கொஞ்ச நாள் இருக்கார். ஜெயிலில் இருக்கையில் அங்கே கூட ஜெயில் நட்புன்னு ஒன்று இருக்குல்ல, அங்கே புதுசாக நண்பர்கள் சேருவாங்க.
ஆமா.
இவர் டைம் பாஸுக்கு வர்றது கிடையாது.
ஆ.
இவர் இவர் கதையை சொல்லுவார், அவர் அவர் கதையை சொல்லுவார்.
ஓகே.
இவர் அப்போ இப்படி தான் இவங்க டைம் பாஸ் ஆகும். அப்படி பேசையில் ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமான நண்பர்களாகிறாங்க. அப்போ அவர் செஞ்ச தவறுகளெல்லாம் இவர்கிட்ட சொல்கிறாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, தான் செஞ்ச தவறுகளை அவர்கிட்ட சொல்கிறார். என்ன சொல்கிறார், நான் இது வரைக்கும் நாற்பத்தொம்போது பெண்களை கொலை பண்ணியிருக்கேன். சொசைட்டிக்கு வருவாங்க, வரக்கூடிய பெண்களில் பாலியல் தொழில் பண்ணக்கூடியவங்களை பார்த்து செலக்ட் பண்ணி என்ன பண்ணுவேன், என் ரூமுக்கு கூப்பிட்டு போவேன். கூட்டு போய் அவங்கள கையில் விலங்கு போட்டுருவேன். விலங்கை போட்டு அவங்கள கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன். பன்றி இறைச்சியை கெட்டுற மாதிரி கெட்டி, தலைகீழ கெட்டி அவங்கள வந்து பார்ட் பார்ட்டாக கட் பண்ணி, இவங்க ஏற்கனவே பன்றி பண்ண வச்சுருந்தாங்க இல்லையா, அதில் ஏகப்பட்ட ப அந்த ஏரியாவில் ஏகப்பட்ட பன்றிகள் இருக்குது.
ஆமா. ஓகே.
அந்த பன்றிகளுக்கு அந்த கொல்லப்பட்ட பெண்ணின் பாகங்களை.
Voice of Law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ரிட்டையர்டு ஏசிபி ராஜாராம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ந்து நம்ம பல்வேறு வழக்குகளை குறித்தும் அதனுடைய பின்னணிகள் குறித்தும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு எந்த வழக்கை பற்றி சார் பார்க்க போகிறோம்?
அதாவது கனடா நாட்டில் ராபர்ட் பிக்டன் அப்படிங்கிறவர் வந்து நாற்பத்தொம்போது பெண்களை கொலை பண்ணியிருக்காரு. ஆமாம், அவரை எப்படி பண்ணார், எப்படி காவல்துறையில் மாட்டினார், எப்படி ஜெயிலில் இருந்தார், ஜெயிலில் எப்படி இறந்தார் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம்.
Okay sir.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி வெண்டிலைன் ஈஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடி, அவங்க வந்து ஒரு வீட்டு கதவை தட்டுறாங்க. கதவை தட்டப்போ அந்த வீட்டில் இருக்கவங்க கதவை திறந்து பார்க்குறாங்க. ஒரு பெண், அதான் அந்த பெண் வந்து கையில் ஒரு கையில் விலங்கு மாட்டப்பட்டிருக்கு, வயிற்றுல வந்து கத்தியால் குத்தப்பட்டு வலி தாங்காமல் அப்படியே அமுக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க, கத் கதறாங்க.
ம். ம். Okay sir.
அப்போ அவங்க அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க கேட்குறாங்க, என்ன யாருன்னு. அப்போ தான் அவங்க பேரை சொல்கிறாங்க.
Okay.
அப்போ உடனே அந்த பெண்ணை காப்பாற்றும் முயற்சியில் உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
ம்.
ஆம்புலன்ஸ் வந்து அந்த பெண்ணை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க.
ம்.
அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அந்த பெண்ணை வந்து பேசக்கூடிய நிலைமைக்கு வராங்க.
ம்.
அப்போது வந்து அவங்க விசாரிக்கிறாங்க. டாக்டர்ஸ் விசாரிக்கிறப்போ அந்த பெண் சொல்கிறாங்க, தன்னோட பேர் வந்து இது மாதிரி வெண்டிலைன் ஈஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க.
Okay sir.
Picky palace good time society அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது அருகில்.
ம். Okay sir.
அந்த இடத்துல வந்து இவங்க வந்து வீக்கெண்ட் கொண்டாட்டங்கள் கொண்டாடுவாங்க போல இருக்கு.
ம்.
அதுக்கு நான் வந்தேன். வந்தப்போ அதோட ஓனர் இந்த ராபர்ட் பிக்டன் அப்படிங்கிறவர் வந்து என் கையில் விலங்க மாட்டதுக்கு முயற்சி பண்ணி ஒரு கையில் விலங்க மாட்டிட்டார், இன்னொரு கையில் விலங்க மாட்டவரப்போ நான் தட்டி விட்டேன், அந்த சத்தம் போட்டேன்.
ஆ. ம். ம். ம்.
அவர் ரூமில் என்னை கூட்டு போய் இதை கையை விலங்க மாட்ட முயற்சி பண்ணார். நான் அவரை தகராறு பண்ணி தட்டி விட்டேன்.
ம்.
உடனே அவர் கத்தி எடுத்து என்னை வயிற்றுல குத்திட்டாரு.
Okay sir.
உடனே நான் என்ன பண்ணேன், அந்த கத்தியை எடுத்து அவர் முகத்தில் குத்திட்டேன்.
ம்.
குத்திட்டு தடிச்சு ஓடியாந்துட்டேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. டாக்டர் அதை கேட்டுட்டு அதை ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. ரெக்கார்ட் பண்ண கொஞ்ச நேரத்தில் அதே ஹாஸ்பிட்டலுக்கு அந்த ராபர்ட் பிக்டன் வராரு.
Okay sir.
முகத்தில் காயத்தோட, குத்து காயத்தோடு வராரு. அப்போ அவரை கேட்குறாங்க. அப்போ அவர் வந்து இதே மாதிரி ஒரு பெண்ணு வந்து இங்கே, அது வந்து ஒரு பெரிய இடம். அந்த இடம் வந்து எப்படின்னா முன்னாடி வந்து இந்த பண்ணை வச்சுருந்துருக்காங்க, இது பன்றி பண்ணை, பன்றி வளர்க்கக்கூடிய பண்ணை வச்சுருந்துருக்காங்க.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல தான் அந்த சொசைட்டின்னு ஆரம்பிச்சு பெரிய லெவலில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு நடத்திட்டு இருக்கோம். அதில் வந்து இந்த பெண் வந்து காசை திருடுறதுக்கு முயற்சி பண்ணா, அவள் காசு திருடுறதை நான் பார்த்து கையும் களவுமா பிடிச்சி அவளை காவல்துறையில் ஒப்படைக்கலான்னு சொல்லிட்டு விலங்கு போட்டேன்.
ம். ஓகே.
அவள் வந்து கத்தி எடுத்து என்னை குத்திட்டா, குத்திட்டா அவளையும் குத்திக்கிட்டா, அவள் வந்து ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ஆ. ஓகே.
உடனே டாக்டர் அதையும் இது பண்ணிவிட்டு லோக்கல் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாரு.
ம்.
லோக்கல் போலீஸ் வராங்க. வந்து ரெண்டு பேரையும் விசாரிக்கிறாங்க. விசாரித்து அந்த ராபர்ட் பிக்டனை சர்ச் பண்ணுறாங்க.
ஓகே சார்.
சர்ச் பண்ணி பார்த்தா அவர் பேண்ட் பாக்கெட்டில் ஹேண்ட்கப்போட கீ இருக்குது.
ஓகே.
கை விலங்கு இருக்குல்ல, அதை மூடக்கூடிய கீ இருக்குது.
ஆமாம் சார்.
அந்த கீயை எடுத்து இந்த பெண் அந்த ஒரு கை கையில் ஹேண்ட்கப் போடப்பட்ட லெவல்லே தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஓகே.
அவங்களையும் விசாரிக்கிறாங்க.
ஓகே.
விசாரித்து அந்த கீ கீயை போட்ட பார்த்தா அது கரெக்டாக செட் ஆகுது.
ஓகே.
உடனே காவல்துறை புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆஹா இந்த ஆள் தான் தப்பு பண்ணியிருக்கான், இவன் தான் அக்யூஸ்ட்.
ஆ
அந்த பெண்ணு சொல்கிறாங்க, இவன் தான் குத்துனான், கை கை விலங்கு போட்டான், கத்தியால் குத்துனான், நான் திருப்பி அவனை குத்துனேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ
உடனே காவல்துறை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவனை கைது பண்ணிடுறாங்க.
okay sir.
அதாவது அட்டம் டு மர்டர், கொலை முயற்சி அப்படின்னு வழக்கு பதிவு செஞ்சு அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க.
Okay okay
arrest பண்ணி அந்த வழக்கை விசாரிக்கையில் இந்த ராபர்ட் பிக்டன் வந்து அவன் பெரிய ஆள், பெரிய கோடீஸ்வரன், அது என்ன, யார் அவன், யார் அவனோட பின்னணி என்ன அப்படின்னு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கையில் அவன் என்ன சொல்கிறான், இது மாதிரி நான் வந்து இப்போ சமீப காலமாக இந்த இது பேலஸ், அதாவது big Picky palace good time சொசைட்டின்னு இதை வச்சுருக்கிறேன்.
ah ம்
இதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா காலத்தில் ஒரு பன்றிகள் வளர்க்கக்கூடிய ஒரு பெரிய பண்ணையாக இருந்தது இந்த இடம்.
ம்
அதில் வந்து எங்கள் அப்பா பண்ணை வச்சுருந்தார். நான், என்னோடய அண்ணன், என் தங்கச்சி மூணு பேர் இருந்தோம்.
ம்
எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் அந்த பன்றி பண்ணையை எங்களால் மெயின்டைன் பண்ண முடியல. அந்த பன்றிகள்லாம் நிறைய இங்கேயே சுற்றிக்கிட்டு இருந்தது. அதை சுற்றி ஏகப்பட்ட இடம் இருந்ததுனால ஒரு லெவலுக்கு மேலே நாங்கள் வந்து அதை விற்றுட்டோம். விற்றதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு புள்ளி ஒன்று ஆறு மில்லியன் டாலர் எங்களுக்கு பணம் கிடச்சிது.
Okay sir.
அந்த பணத்தை வச்சு தான் அந்த சொசைட்டி ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து ஒரு சேரிட்டி, ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய சொசைட்டி.
ஓகே.
இதில் வந்து இவங்க எல்லோரும் வந்து தங்குவாங்க, வீக்கெண்டில் இங்கே கொண்டாட கொண்டாட்டமாக இருக்கும். அதாவது எப்படின்னா, அதாவது பொழுதுபோக்கான ஒரு இடம் அப்படிங்கிற மாதிரி, குடிக்கிறதுக்கும் கும்மாளம் போடுறதுக்குமான இடம் அப்படிங்கிறதுக்கு அவங்க வந்து அது மாதிரி வச்சு அதில் வரக்கூடிய பணத்தை வந்து அந்த ஏழை எளிய மக்களுக்கு சேரிட்டிக்கெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
Okay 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 sir.
சொல்லிவிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, இந்த பெண் வந்து ஒரு பாலியல் தொழிலாளி, அவங்க செஞ்ச தவறை மறைக்கிறதுக்கு தான் இதை மாதிரி சொல்கிறாங்க, நான் தவறு செய்யக்கூடிய ஆள் கிடையாது, நான் பெரிய மெல்லினர் அப்படி இந்த மாதிரி இந்த சொசைட்டிலாம் வச்சுருக்கேன் அப்படின்னு இவர் சொன்ன உடனே காவல்துறை வந்து என்ன பண்ணிடுறாங்க, அந்த பெண்ணோட பின்னணியை இது பண்ணி அந்த வழக்கை அதுக்கு மேலே தொடராமல் விட்டுறாங்க.
Okay ah
இவரை வந்து ஜாமீனில் விட்டுறாங்க.
okay sir. Okay sir.
அதுக்கப்புறம் இது நடக்குது தொண்ணூற்றேழில்.
Ah
இந்த தொண்ணூற்றேழுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் Picky Palace Good Time Society ஓஹோன்னு ஓடுது.
okay
எங்கெங்கே இருந்தோ பெண்கள்லாம் வராங்க, ஆண்கள் வராங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க, குடிக்கிறாங்க, கும்மாளம் போடுறாங்க, போகிறாங்க. இந்த மாதிரி இருக்குது.
okay
அதில் நிறைய பேர் பாலியல் தொழிலாளிகள் பெண்கள் வராங்க.
okay
அப்போ வரக்கூடிய ஆண்கள் அவங்க கூட இருக்காங்க, அப்புறம் போயிடுறாங்க, அந்த மாதிரி இருக்குது. இதில் இங்கே வேலை செய்யக்கூடிய இவரோட சொசைட்டியில் வேலை செய்யக்கூடியவர் ஒருத்தர் வந்து சொல்கிறார் காவல்துறைக்கு. அதாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி அவரோட ரூமில் போய் பார்த்தேன், ப்ரைவேட் ரூமில் பார்த்தேன், அங்கே வந்து பெண்களோட நிறைய பொருள்லாம் இருக்குது அங்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
ah ம்
கூட வேலை செய்கிற பெண்ணும் சொல்கிறாங்க. ஆனால் காவல்துறை என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அந்த இடத்த சர்ச் பண்ணணும்னா நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுங்க, கம்ப்ளைண்ட்டாக கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதை கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க.
ம் ம்
இவங்க பயந்து போய் அவனுக்கு, ஏன்னா அவன் பெரிய கோடீஸ்வரன், அவனுக்கு எதிராக நம்ம ஒன்றும் போராட முடியாதுன்னு சொல்லிட்டு ஒன்றும் புகார் வேணான்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க.
ம்
அவங்க வேலையை விட்டே நின்றுறாங்க.
ம்
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இவங்க வந்து புத்தாண்டு கொண்டாடுறாங்க அந்த சொசைட்டியில்.
ம்.
அதுக்கு வந்து அனுமதி வாங்கலை அரசாங்கம். அப்போ அரசாங்கம் வந்து அதை மூட சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் அங்கே வேலை செய்கிறவங்களெல்லாம் விசாரிக்கிறாங்க. அப்போ அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, இதை மாதிரி இவரோட காரில் நான் பார்த்தேன், அந்த காரில் வந்து ஆயுதங்கள்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி தகவல் சொல்கிறாங்க.
ம். ஓகே.
உடனே காவல்துறை நீங்கள் ரிப்போர்ட்டாக கொடுங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட ரிப்போர்ட்டை வாங்கிடுறாங்க. ரிப்போர்ட்டை வாங்கிட்டு போய் அந்த பண்ணைக்குள்ள அந்த சொசைட்டியை போய் ரெய்டு பண்ணுறாங்க.
ம்.
ரெய்டு பண்ணி கம்ப்ளீட்டாக சர்ச் பண்ணுறாங்க. சர்ச் பண்ணி பார்த்தா அங்கே வந்து நிறைய பெண்களோட பர்ஸு, இது மாதிரி பொருள்கள், லிப்ஸ்டிக்கு, இந்த மாதிரி பொருள்கள்லாம் நிறைய இருக்குது. ஆமாம். அப்புறம் இவரை பிடிக்கிறாங்க. இவரை பிடிச்சி என்ன நடக்குது, என்ன சமாச்சாரம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இவர் கதையெல்லாம் சொல்கிறாரு. சொல்லி இது மாதிரி நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படிங்கிறாரு. ஆனால் இவங்க சர்ச் பண்ணுறவங்கள ரிவால்வரு, அப்புறம் வந்து பிஸ்டல், இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நிறைய கிடைக்குது.
ஆ. ஓகே.
அந்த பெண்களோட உடைகள், லிப்ஸ்டிக்கு, இந்த பர்ஸு இதெல்லாம் சொன்னாங்களா, இந்த மாதிரி பொருள்களும் கிடைக்குது. அதுக்கப்புறம் இவரை விசாரித்து இது பண்ணையில் அவர் ஒத்துக்கிறார், இது மாதிரி இங்கே வரக்கூடிய பாலியல் பெண்களை வந்து வந்து நான் வந்து கொலை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்கிறாரு.
ம். ம்.
சொன்னதுக்கப்புறம் இவர் துருவி துருவி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
விசாரித்ததுக்கப்புறம் இவர் சொல்கிறார் ஒரு லிஸ்ட்டு, இவங்களெல்லாம் நான் கொலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு எந்த விதமான எவிடன்ஸும் இல்லை.
ம். ஓகே.
உடனே காவல்துறை என்ன பண்ணுறாங்க, இவரை கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. ரிமாண்ட் பண்ணி இவருக்கு நிறைய விஷயம் இருக்குது, இந்த விஷயத்தை நம்மளுக்கு வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு திட்டத்தோட இவர் ஒரு கேஸ் போட்டு ஜெயிலில் போடுறாங்க.
ம். ஓகே.
ஜெயிலில் இவர் கொஞ்ச நாள் இருக்கார். ஜெயிலில் இருக்கையில் அங்கே கூட ஜெயில் நட்புன்னு ஒன்று இருக்குல்ல, அங்கே புதுசாக நண்பர்கள் சேருவாங்க.
ஆமா. ஆமா.
இவங்களுக்கு டைம் பாஸ் வேறு டைமே இவங்களுக்கு எதுவும் டைம் பாஸுக்கு வர்றது கிடையாது. இவர் இவர் கதையை சொல்லுவார், அவர் அவர் கதையை சொல்லுவார்.
ஆ. ஓகே.
இவர் அப்போ இப்படி தான் இவங்க டைம் பாஸ் ஆகும்.
ஓகே.
அப்படி பேசையில் ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமான நண்பர்களாயிடுறாங்க.
ம்.
அப்போ அவர் செஞ்ச தவறுகளெல்லாம் இவர் சொல்கிறாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, தான் செஞ்ச தவறுகளை அவர்கிட்ட சொல்கிறாரு. என்ன சொல்கிறார், நான் இது வரைக்கும் நாற்பத்தொம்போது பெண்களை கொலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ஓகே.
அவர் ஆச்சரியப்பட்டு, நாற்பத்தொம்போது பெண்களை கொலை பண்ணியிருக்கீங்களா, எப்படிங்க கொலை பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
அப்போ இவர் சொல்கிறாரு, இது மாதிரி எங்கள் சொசைட்டிக்கு வருவாங்க, வரக்கூடிய பெண்களில் பாலியல் தொழில் பண்ணக்கூடியவங்களை பார்த்து செலக்ட் பண்ணி அவங்கள வந்து என்ன பண்ணுவேன், என் ரூமுக்கு கூப்பிட்டு போவேன்.
ஓ.
கூப்பிட்டு போய் அவங்கள கையில் விலங்கு போட்டுருவேன்.
ம்.
விலங்கை போட்டு அவங்கள கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன்.
ஓகே.
கழுத்தை நெரிச்சு கொன்னதுக்கப்புறம் அவங்கள வந்து பன்றி இறைச்சியை கட்டுற மாதிரி கட்டி, தலைகீழ கட்டி அவங்கள வந்து பார்ட் பார்ட்டாக கட் பண்ணி, இவங்க ஏற்கனவே பன்றி பண்ண வச்சுருந்தாங்க இல்லையா, அதில் ஏகப்பட்ட ப அந்த ஏரியாவில் ஏகப்பட்ட பன்றிகள் இருக்குது.
ம். ஆமாங்க. ஓகே.
அந்த பன்றிகளுக்கு அந்த கொல்லப்பட்ட பெண்ணின் பாகங்களை துண்டு துண்டாக வெட்டி உணவாக போட்டு வரோம். போட்டுட்டு அதில் சில போர்ஷன்ஸை மட்டும் எடுத்து அதை வந்து அதை மிருக கொழுப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ இவங்க பன்றி பண்ண வச்சுருக்காங்க, பன்றிலாம் இருக்கு இல்லையா அவங்கக்கிட்ட, அதிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த கொழுப்பு இருக்குல்ல, அந்த கொழுப்புல இருந்து என்ன தயாரிப்பாங்க அப்படின்னா சாக்லேட் தயாரிக்கிறதுக்கு அதை பயன்படுத்துவாங்க, லிப்ஸ்டிக் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஓகே.
அதுக்காக வந்து நான் விற்றுருவேன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த இறந்து போனவங்களோட பாடியிலேருந்து எடுக்கக்கூடிய கொழுப்பை எடுத்து அதுக்கு யூஸ் பண்ணுவாராம்.
ஓகே.
சில சேரிட்டிஸ், அதாவது அந்த அனாதை இல்லங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நிறைய கேக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுப்பாராம்.
ஆமாம் சார். ஆ
சாஸ்லாம் பண்ணல, அதையும் கலந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னாராம்.
ஆ
பெருமையாக சொன்னாராம் அதை.
ஓகே சார்.
அப்போ சொன்னாராம், நான் கொலை பண்ண நாற்பத்தொம்போதையும் யாரும் கண்டுபிடிக்க முடியாது, நான் இன்னும் ஒரு கொலைக்காக தான் எதிர்பார்த்துருந்தேன், ஐம்பது கொலையாகும் அப்படின்னு நினச்சி, ஆனால் அதுக்கு முன்னாடி போலீஸ் என்னை பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆ ஆ
இவர் சொன்னதை அங்கே இவர் கூட இருந்தார் இல்லையா, அந்த நண்பர் வந்து அவர் வந்து ஒரு குற்றவாளி இல்லை, குற்றவாளி வேடத்தில் வந்து ஒரு காவலர்.
ஆமாம், நண்பர்கள். ஆ ஆ
அவர் கம்ப்ளீட்டாக இவர் சொன்னது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டார்.
செம்ம ட்விஸ்ட்டாக இருக்கே சார்.
ஆவா ரெக்கார்ட் பண்ணி அதுக்கப்புறம் இவரை வெளியே எடுத்து கஸ்டடி எடுத்து விசாரிக்கிறாங்க.
ஆ
நீ இது மாதிரி சொன்னது உண்மைதானா? இவர் மறுக்க முடியல, ஏன்னா சொன்னது எல்லாம் ரெக்கார்டாக இருக்குது.
ஆமாம்.
அதுக்கப்புறம் இவர் சொல்கிறார் என்னென்ன விஷயங்கள் அந்த காலத்தில் இவங்க அப்பா பன்றி பண்ண வச்சிருந்தது, அதுக்கப்புறம் வந்து இவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அதை கண்டினியூ பண்ணது, அப்புறம் அவங்க சிஸ்டர் விலகி போனது, அதுக்கப்புறம் இவங்க வந்து இந்த சொசைட்டி ஆரம்பித்தது, சொசைட்டி ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கொலைகள்லாம் பண்ணது, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் சொல்கிறார்.
ஆ ஆ ஆ ம் ஆ okay sir.
இது எல்லாத்தையும் அதுக்குள்ள சாட்சியங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத கலெக்ட் பண்ணுறாங்க.
Okay
collect பண்ணி கடைசியில் நாற்பத்தொம்போது பேரில் இருபது பேருக்கு தான் கொலை செஞ்சதுக்கு சாட்சியங்கள் கிடைச்சிது. அந்த இருபது பேரை கொலை செஞ்சதாக வழக்கு போட்டாங்க.
okay okay sir.
வழக்கு போட்டதில் ஒரு ஆறு பேர் கேஸு, அந்த கேஸில் மட்டும் இவருக்கு தண்டனை கொடுக்குறாங்க, ஆயுள் தண்டனை.
Okay sir.
அந்த ஆயுள் தண்டனை ஜெயிலில் இருக்கிறார்.
Okay sir.
ஜெயிலில் இருக்கிறப்போ இவரை கூட இருக்கிற ஒரு ஒருத்தரையே வந்து இவரை குத்திடுறாரு.
ஆ
காயம்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்து இவர் இறந்து போயிடுறாரு.
ஓகே சார்.
ஆக ஒரு பெரிய பணக்காரராக பிறந்து பன்றி வளர்க்கக்கூடிய பண்ணை வச்சிருந்த ஒரு ஓனரோட மகனாக பிறந்து அந்த பன்றிகள் கூடயே வளர்ந்து அந்த பன்றிகளையே வந்து இறைச்சாக்கி எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் சேரிட்டி ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து குடிக்கவும் கும்மாளம் போடவுக்கும் வரக்கூடிய ஆட்களாய அதில் உள்ள பாலியல் பெண்களை கொலை பண்ணி அவங்க உடலை துண்டு துண்டாக்கி அதை பன்றிகளுக்கு இறைச்சியாக போட்டு மீதி இருக்க பகுதியை வந்து மிருக கொழுப்பாக சாக்லேட் தயாரிக்க, அப்புறம் லிப்ஸ்டிக் தயாரிக்க எல்லாம் பண்ண நாற்பத்தொம்பது பேரை கொலை பண்ண ஒரு மனிதன் அத்தியாயம் ஜெயிலில் முடிஞ்சது.
ஆ வரது. ஆ ஆ ஓகே. ஆ ஆ ம் ஆ ஆ சரிங்க sir.
இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அதாவது ஒரு மனிதனை வந்து நல்ல ஒழுக்கத்தோடு இருக்கணும், தவறான பாதையில் போகக்கூடாது, மற்றவங்களுக்கு எந்த கெடுதலும் பண்ணக்கூடாது. இப்போ ஒன்றுமே தவறு செய்யாத அவங்க பாலியல் தொழிலாக இருக்கலாம், ஆனால் அந்த பெண்கள் எந்த தவறுமே செய்யலை, இவருக்கு எந்த கெடுதலும் பண்ணலை.
Okay sir. Okay sir. Okay sir.
ஆனால் அவங்கள ஒவ்வொருத்தரையும் கொன்று அவங்க உடம்பை தலைகீழே கட்டி வச்சு அதை பார்ட் பார்ட்டாக வெட்டி இந்த மாதிரி ஒரு கொடூர செயல் பண்ணியிருக்காங்க. கொடூர கொலை, கொடூர அந்த செயல்கள் எல்லாமே கொடூரமாக இருந்தது. அப்படி தப்பி வந்து ஒரு பெண் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், அதிலிருந்தும் தப்பிச்சு வந்தார்.
ஆ ஆமாம்.
ஆனால் கடைசியில் காவல்துறை பண்ண ஒரு ட்விஸ்டில் ஜெயிலில் இருந்து கூட இருக்கிற ஒரு காவலர்னு தெரியாமல் அவர்கிட்ட இவர் எல்லாத்தையும் உளறி அதில் மாட்டிக்கிட்டு கடைசியில் ஜெயில் தண்டனையாகி அப்புறம் கொலையும் செய்யப்பட்டார். ஜெயிலேயே கொலை செய்யப்பட்டார். ஆக தவறுகள் செய்யக்கூடாது. தவறு செஞ்சால் நிச்சயமாக தண்டனை உண்டு. அதாவது சட்டத்தின் தண்டனையும் உண்டு, ஆண்டவரின் தண்டனையும் உண்டு. ஆனால் இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் நிச்சயமாக தவறு செய்யக்கூடாது, தவறு செய்யும் எண்ணத்தை வளர்க்கக்கூடாது. உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் எல்லாருக்கும் தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் இதை தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, நம்ம வந்து நல்ல ஒழுக்கத்தோடையும் நல்ல நடத்தையோடையும் மற்றவங்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மையோடு இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.